கர்ம யோகம் கர்மாவை ஒரு சுமையாக அல்லாமல் ஆன்மீக வளர்ச்சிக்கான ஒரு வழியாக பார்க்கும் தத்துவம். இதில் பலன்களை எதிர்பார்க்காமல் தனது கடமையை உணர்ந்து செயல்படுவது அடங்கும். கர்ம வினைகள் நம் முந்தைய பிறவிகளில் செய்த செயல்களின் விளைவுகளே இந்த பிறவியில் நமக்கு நிகழும் நிகழ்வுகள். செயல் வினை சுழற்சி. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு உண்டு. நல்ல செயல்கள் நல்ல பலன்களையும் கெட்ட செயல்கள் கெட்ட பலன்களையும் தருகின்றன. இந்த சுழற்சியே கர்மா. பகவத் கீதையின் கர்மாவை பற்றி ஆழமான விளக்கம். பகவத் கீதை கர்மாவை ஒரு செயல் வினை சுழற்சியாக மட்டுமல்லாமல் ஆன்மீக வளர்ச்சியின் ஒரு முக்கிய அம்சமாகவும் விவரிக்கிறது. கர்மாவின் அடிப்படை கருத்துக்கள். உன்னிடம் உள்ளது எதுவோ அது நான் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. உன்னிடம் இல்லாதது எதுவோ அது இனி நான் உனக்கு கொடுக்க போவது என்று நம்பிக்கையோடு இரு. ஒருவருக்கு நீ 1000 உதவி செய்திருக்கலாம். ஆனால் ஒரு தடவை உன்னிடம் குறை கண்டுவிட்டால் அந்த கணத்தில் நீ செய்த உதவிகள் அனைத்தையும் மறந்து விடுவான். இதுதான் இந்த உலகம். எந்த மனிதன் அனைத்து விருப்பங்களையும் துறந்துவிட்டு மமதை இல்லாதவனாக, அகங்காரம் அற்றவனாக, சிறிதும் ஆசையும் இல்லாதவனாக இருக்கிறானோ அவனே அமைதியை அடைகிறான். அதாவது அவனே சாந்தியை பெறுகிறான். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொள். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உண்மையில்லாத உறவுகளுக்காக உன் மனதையும் உடலையும் வருத்தி கொள்ளாதே. இதனால் பாதிக்கப்பட போவது நீ மட்டும்தான். வருங்காலத்தை பற்றி யாரும் கவலைப்படாதீர்கள். எப்படியும் யாரும் விதியிடம் இருந்து உயிரோடு தப்பிக்கப் போவதில்லை. விதி வலியது. ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு, பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். அனாதையிடம் கேள் தாயை பற்றி, திக்கு தெரியாதவரிடம் கேள் தந்தையை பற்றி, பசித்தவரிடம் கேள் உணவை பற்றி, கல்லாதவரிடம் கேள் அறிவை பற்றி, இல்லாதவரிடம் கேள் பொருளை பற்றி, துணையை இழந்தவரிடம் கேள் தனிமையை பற்றி, எல்லாம் இழந்தவரிடம் கேள் இறைவனை பற்றி. நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப இயலாது. துன்பத்தில் இருப்பவனை உடனே சென்று பார். செல்வத்தில் இருப்பவனை அழைத்தால் சென்று பார். பணம் இருந்தால் உன்னை உனக்கு தெரியாது. பணம் இல்லாவிட்டால் உன்னை யாருக்கும் தெரியாது. மனிதர்கள் உயிரோடு இருக்கும் வரை அவர்கள் மதிப்பு தெரிவதில்லை. எளிமை, அடக்கம் இவை இரண்டானாலும் உன்னை நீயே அலங்கரித்துக்கொள்.
உங்களை நாசமாக்குவதில் மது, மாது, சூதை விட மிக மோசமான கெட்ட பழக்கங்கள் சோம்பல், அலட்சியம், பொறாமை, பேராசை, அகங்காரம், பயம், வீண் பேச்சு, எதிர்மறை குணமுள்ளவர்களிடம் உள்ள நட்பு, போலி கௌரவம் இவற்றை எல்லாம் உங்களிடம் அனுமதிப்பதுதான். உன் அன்பு எந்த இடத்திலும் நிராகரிக்கப்பட்டாலும் இழப்பு உனக்கு இல்லை, நிராகரித்தவருக்கே என்பதை புரிந்து கொள்.